அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வறியவர் கேட்டு உதவாதவன் நிலை குறித்து ஔவையார் தனது பாடலில் கூறியதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கருங்குளவி சூறை தூரிச்சங் கனிபோல் வருந்தினர் கொன்றியாதான் வாழ்க்கை அரும்பகலே இச்சித் திருந்த பொருள் தாயத்தார் கொள்வாரே எற்றோமர் ரெற்றோமர் ரெற்று. இந்த பாடலின் பொருள் என்னவென்றால், தன்னிடம் இல்லை என்று வருபவர்களுக்கு ஒன்றுமே கொடுத்து உதவாதவன் குளவிக்கூடு. சூறை முள்ளோடு பழுத்திருக்கும் சூறைப்பழம், கூரான நீண்ட முள்ளுக்கிடையே பழுத்திருக்கும் ஈச்சம்பழம் போன்றவன். அவன் செல்வத்தை அவனுக்கு பின் வரும் அவனது சந்ததியினர்தான் அனு அனுபவிப்பார்களே தவிர அதனால் அவனுக்கு எந்த பயனும் இல்லை. இப்பாடல்கள் தொகுத்து நோக்குகின்ற போது பிறருக்கு கொடுத்து உதவுவதால் அல்லது இல்லாதவர்களுக்கு நம்மிடையே இருக்கின்ற செல்வத்தை வழங்குவதால் எமக்கு வருகின்ற நன்மையும் திருப்தியும் எத்தகையது என்பதை விளங்கி எமது வாழ்வை வழிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.